வணக்கம் தோழர்களே, Anu Ogam ஆராய்ச்சியாளர் பேசுகிறேன். நான் ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி செய்து சமூகம் உடல்நலமாக வாழ்வதற்காக தமிழர் கண்டுபிடித்த பல்வேறு ஆராய் ஆய்வுகளை சொல்லி வருகின்றேன். இன்றைக்கு தமிழர்கள் உழைத்து ஆன்மீகம் ஆன்மீகம் என்கிறார்களே, அந்த ஆன்மீகத்தை மிகுதியாக்கக்கூடிய பல கோயில்களை கட்டியிருக்கிறார்கள். ஆன்மீகம் என்பது ஆண்மையை உயர்த்துவது. அப்படிப்பட்ட நோக்கத்தில் தமிழர்கள் பல்வேறு கோயில்களை கட்டியிருக்கிறார்கள். அதை இப்போது ஆன்மீகம் ஆன்மீகம் என்று தவறான பாதையில் இட்டு செல்கிறார்கள். அதில் ஒன்றுதான் திருப்பதி தேவஸ்தானம். சரி வாருங்கள் தோழர்களே, நான் சொல்லி வரும் கருத்துக்களை உடனுக்குடன் கேட்க தெரிந்து கொள்ள என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். ம் சரி, இன்னும் வீடியோக்கு போகலாம். தோழர்களே, திருப்பதி லட்டில் மாட்டு நெய் பிரச்சனை. மாட்டு நெய் அப்படின்னா அது மிருக நெய் தான், மிருக ஆயில். விவசாய பெரும்பாயா பெரும்பான்மையான நம்ம நாட்டில் விவசாயத்தில் தயாரிக்கக்கூடிய வேர்க்கடலை எண்ணெய், ஆமணக்கு எண்ணெய். ஆமணக்கு எண்ணெய்னா நமக்கு ஆரோக்கியம் தரக்கூடியது. இலுப்ப எண்ணெய், முன்காலத்திலெல்லாம் இலுப்ப எண்ணெயை சாப்பிட்டு தான் மிகவும் நோய் இல்லாமல் வாழ்ந்திருக்கிறார்கள். இன்றைக்கு இலுப்ப எண்ணெய், இலுப்பு மரமே எல்லாம் வெட்டி எடுத்துட்டாங்க. சிறிய நாக்கு சுவையை தான் பார்க்குறாங்களே தவிர உடல் நலத்தை பார்ப்பதில்லை இன்றைய நம்ம சமூகம். அப்படிப்பட்ட கோயில் பிரசாதத்தில் மாட்டு நெய்யில் ஏன் செய்யணும்? வேர்க்கடலை எண்ணெய், எள்ளு எண்ணெய், தேங்காய் எண்ணெய், இப்படிப்பட்ட எண்ணெயெல்லாம் போட்டு, தாவர எண்ணெய் போட்டு லட்டு தயாரித்தாக்கா உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம புலால் உணவை பற்றியோ மா மாம்சம் உண்ணாதவங்க மத்தியில் திணிக்காத விதத்துலையும் இருக்கும். ஆனால் மாட்டு நெய்னா அது மாட்டுக்கறியிலேருந்து எடுத்த கொழுப்பை உருக்குனாலும் மாட்டு நெய் தான். மாட்டு பாலிலிருந்து பாலை கடைஞ்சி வெண்ணெய் எடுத்து உருக்குனாலும் அது மாட்டு நெய் தான். அப்படி இருக்கும்போது ஏன் தாவர எண்ணெயை வந்து பயன்படுத்தக்கூடாது?
அப்படி அதே போல் லட்டில் பனை மரத்தை ஏறி மிகவும் கஷ்டப்பட்டு உழைத்து பதநீரை காய்ச்சி வெல்லமாக தயாரிக்கிறார்கள். பனை வெல்லம் மிகவும் ஆரோக்கியம் தரக்கூடிய, உடல் நலத்தை பேணி காக்கக்கூடிய அந்த பனை வெல்லத்தை லட்டில், திருப்பதி லட்டில் தயாரிக்கலாமே. திருப்பதி லட்டுக்கு பனை வெல்ல பாகு ஒத்துக்காதா என்ன? அப்படி இருக்கும்போது எத்தனையோ ஆராய்ச்சி செய்து வெள்ளைக்காரன் கண்டுபிடித்த அந்த சர்க்கரையை ஏன் பயன்படுத்தணும்? சர்க்கரை நோய் சர்க்கரை நோய் என்று சொல்கிறார்களே, கரும்பு பால் குடித்தால் சுவையாக இருக்கிறது, அது சர்க்கரை நோயை இருக்கிறவங்க கூட பால் குடிக்கலாம். அதுபோல் வெல்லம் இயற்கையாக தயாரித்து அதிலே சோடா மாவு போடாமல் கூட வெல்லத்தை தயாரித்து வெல்லம் பாகு கூட லட்டு தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். இப்படி எத்தனையோ தாவர பொருள் இருக்கும்போது மாட்டு நெய்யை தயாரிக்கிறது, மாட்டு இது வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்ச சர்க்கரையை லட்டில் போடுறது. ஆனால் வெள்ளைக்காரன் பேசுகிற ஆங்கிலம் மட்டும் வேணாம், ஹிந்தி தான் பேசணும்னு சொல்கிறது, இது எல்லாம் வீண் விவகாரத்தை கொண்டு செல்லும். அவங்க அவங்க தாய்மொழி, அவங்க இது சித்தர்கள் கண்டுபிடித்த உணவு பழக்கங்கள் இவையெல்லாம் கோயிலில் கொடுத்தா ஆன்மீகம் மிகவும் ஆரோக்கியமாக இருக்கும் என்று நான் விரும்புகின்றேன். சிங்கப்பூர் போல இந்தியாவை உருவாக்குவோம் என்று சொல்கிறார்கள், மிக்க மகிழ்ச்சி. ஆனால் இன்றைய ஆட்சியர்கள் சிங்கப்பூரை நினைத்து உண்மையே சொல்கிறாங்களா, இல்லை அது கேலி கூத்தாக சொல் சொல்வதா என்று தான் எனக்கு புரியவில்லை. சிங்கப்பூர் என்பது எந்த மொழிக்கும் பேதமில்லாமல் எல்லா மொழியும் ஏற்றுக்கொண்டு எல்லா மதத்தையும் ஏற்றுக்கொண்டு சமூக ஒற்றுமை செய்து அந்த சிங்கப்பூர் நாடு முன்னேறி கொண்டிருக்கிறது. ஆனால் இந்தியாவில் ஆயிரத்தி எட்டு ப பல லட்ச கடவுள்கள், வேறு வேறு பிரிவினைகள், மதம், மொழி எல்லாம் பிரிந்து பிரிந்து பிரித்து பார்க்கப்படுகிறது. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற அண்ணாவின் சொல் பின்னுக்கு தள்ளப்பட்டு ஆயிரக்கணக்கான தெய்வங்கள், ஆயிரக்கணக்கான மொழிகள், ஆயிரக்கணக்கான மதங்கள் இருக்கிறது. ஆனால் எந்த மொழி சிறந்த மொழி என்பதை விட்டுவிட்டு பொய்யான மொழிகளை முன்னெ முன்னெடுத்து இந்த மொழியில் தான் பேசணும் அப்படின்னு சொன்னால் கட்டாயப்படுத்தினாக்க இந்த நாடு சிங்கப்பூர் மாதிரி என்றைக்கும் உருப்படா உருவாகாது. சிங்கப்பூர் மாதிரி உருவாவதற்கு நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். சமூக ஒற்றுமை வேண்டும், ஜாதி வேற்றுமை இருக்கக்கூடாது, வர்ணாசிரமம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் சிங்கப்பூராக மாறும். சிங்கப்பூராக மாற்றுவதை எனக்கு சந்தோ மகிழ்ச்சி. ஆனால் இந்த லட்டில் இறைவன் சன்னதியில் விற்கக்கூடிய லட்டில் மாட்டுக்கொழு மாட்டுக்கறியில் இருக்கிற கொழுப்பை உருக்கி நெய் எடுத்து கலப்பது தேவையற்றது. எத்தனையோ தாவரங்கள் எண்ணெய் இருக்கிறது, ஆரோக்கியமான மூலிகை எண்ணெய்லாம் கூட இருக்குது. அதை கூட கலந்து கலந்து இந்த மூலிகை சாப்பிட்டால் இந்த உடம்புக்கு நல்லது. சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களும் இந்த லட்டை சாப்பிட்லாம் அப்படின்னு சொல் கொடுத்தா திருப்பதி தேவஸ்தானத்துக்கு மேலும் கூட்டம் பெருகும். நானும் திருப்பதி தேவஸ்தானத்தை தரிசி தரிசனம் செய்திருக்கின்றேன், லட்டு சாப்பிட்டு இருக்கின்றேன். சென்ற ஐந்து வருடமாக ஐந்து வருடமாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் திருப்பதி தேவஸ்தானம் லட்டு விலைக்கு போயிருந்தா இருக்கிறது. ஏதோ இரு இரண்டு கட்சி மாண்புமிகு சந்திரபாபு நாயுடு அங்கே உருப்படக்கூடாது, முன்னாள் முதல்வர் ஜெகநாத ரெட்டியும் அங்கே மக்களிடம் செல்வாக்க இருக்கக்கூடாது அப்படின்னு ரெண்டு பேரையும் ரெண்டு கட்சியையும் காணாமல் செய்வதற்கு ஏதோ சூழ்ச்சி நடப்பதாக நான் நினைக்கிறேன். இதை தெரிந்து கொண்டு இரண்டு கட்சிக்காரர்களும் நேர்மையாக நடந்தது நடந்ததாக இருக்கட்டும், இனிமேல் நடப்பவை நல்லதாக இருக்கட்டும் என்று திருப்பதி தேவஸ்தான லட்டை பெரிதுபடுத்தாமல் இனிமேல் தாவர எண்ணெயை போட்டு லட்டு செய்யட்டும். வணக்கம் தோழர்களே, இதுவரை இதுவரை என்னுடைய வீடியோ பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.